ஹலோ, என்ன இங்க வித்யா காட்டிட்டு இருக்கீங்க?
நீ ஒதுங்கி போ, உன் மேல தண்ணி படுதுன்னு தெரியுதுல்ல, ஒதுங்கி போ.
நான் எதுக்கு ஒதுங்கணும்? நீ வீம்புக்குன்னு பண்ற, தேவையில்லாம மரியாதை கொடுக்காம பேசுறோம் பாத்துக்கோ.
வீம்புக்கு தான் பண்ற.
ஓவரா பண்ணிட்டு இருக்க.
நீ மரியாதை கொடுக்காம தானே பேசுற?
என்ன
இருக்க மாட்ட, பாத்துக்கோ.
இருக்க மாட்டேன்னா என்ன இருக்க மாட்டேன்? என்ன நீங்க என்ன சொல்றது?
இங்க இருக்க மாட்ட, போயிடுவ. நான் சொல்றத
ஏன் விருப்பம், நான் இருந்தா இருப்பேன், இல்லைன்னா போவேன், அது எங்க இஷ்டம்.
நாங்க போவோம், இங்கேயே பாய வச்சு கூட மல்லாக்க படுப்போம். வணக்கண்ணா.
ஹலோ, ஏய் எங்க இருக்க நீ? கொஞ்சம் சீக்கிரம் வரியா? என்னால இங்க இருக்க முடியாது, இவங்க தொல்லை தாங்க முடியல. கொஞ்சம் சீக்கிரம் வா. என்ன நான் வந்தா தானே சொல்லுவாங்க, எல்லாமே உனக்கு போன்லயே சொல்லுவாங்களா? வேற யாருனால பிரச்சனை இருக்கும்? இவங்களால தான் இருக்கும். ஆமா, வந்து என்னை கூப்பிட்டு போ. எப்ப பார்த்தாலும் எதனா ஒன்று சொல்லிட்டே இரு. ஒரு நிமிஷம், நிமிஷம் வந்துருச்சு. எங்க போனாலும் நந்தி மாதிரியே குறுக்கு குறுக்கு வருதுங்க. ஹலோ, இருடா ஒரு நிமிஷம். அறிவு இல்லை உங்களுக்கு? அறிவு இருக்கா இல்லையா?
என்ன அறிவு இருக்கா?
ஆள் நிக்கிறதுக்கு கண்ணு தெரியல. ஹலோ, என்ன இங்க வித்யா காட்டிட்டு இருக்கீங்க?
நீ ஒதுங்கி போ, உன் மேல தண்ணி படுதுன்னு தெரியுதுல்ல, ஒதுங்கி போ.
நான் எதுக்கு ஒதுங்கணும்? நீ வீம்புக்குன்னு பண்ற, தேவையில்லாம மரியாதை கொடுக்காம பேசுறோம் பாத்துக்கோ.
வீம்புக்கு தான் பண்ற.
ஓவரா பண்ணிட்டு இருக்க.
நீ மரியாதை கொடுக்காம தானே பேசுற?
என்ன
இருக்க மாட்ட, பாத்துக்கோ.
இருக்க மாட்டேன்னா என்ன இருக்க மாட்டேன்? என்ன நீங்க என்ன சொல்றது?
இங்க இருக்க மாட்ட, போயிடுவ. நான் சொல்றத
ஏன் விருப்பம், நான் இருந்தா இருப்பேன், இல்லைன்னா போவேன், அது எங்க இஷ்டம்.
நாங்க போவோம், இங்கேயே பாய வச்சு கூட மல்லாக்க படுப்போம். வணக்கண்ணா.
புரியுதா?
நாங்க போறோம்.
நீங்க என்ன சொல்றது? நான் தான் கிளம்பிட்டேனே, நான் எனக்கு வீடு இருக்கு, புரியுதா? இங்க நாங்க டேரா போகணும் வரல.
இவ்வளோ நாள் வீடு இல்லையா? இன்னைக்குதான் வீடு வந்திருக்கா?
ஹலோ, நான் எங்க அம்மா வீட்டுக்கு வந்தேன், 10 நாள் இருந்தேன், இன்னும் கூட ஒரு 10 நாள் இருப்பேன், அது ஏன் இஷ்டம்.
புதுசா முளைச்சிருக்கா? இன்னைக்குதான் வீடு.
ஓவரா ஆடாதீங்கன்னா. நானும் பாத்துட்டு இருக்க, ஓவரா பண்ணிட்டு இருக்கீங்க. என்னதான் பிரச்சனை உங்களுக்கு? என்ன ஆளுக்கு தெரியல.
பண்ற தெரிதல, ஒதுங்கிப்போ. எவ்வளவு நேரம் நின்னுட்டே இருப்ப?
எதுக்கு நான் ஒதுக்கணும்? நீ யாரு நான் உங்ககிட்ட ஒதுக்கணும்?
அப்ப நான் இப்படிதான் பண்ணுவேன், அப்ப நான் இப்படிதான் பண்ணுவேன். நீ ஒதுங்காம இருப்ப, நான் உனக்கு விட்டு கொடுக்கணுமா?
நீ யாரு நான் ஒதுக்கணும்? எங்கெல்லாம் பெரியவங்க உங்ககிட்ட ஒதுங்க போறாங்க.
உனக்கு சின்னவளுக்கே அவ்வளோ என்ன உனக்கு தெனாவட்டா பேசுற நீ?
பெரியவங்க உனக்கே அறிவு இல்லாதப்ப சின்னவங்க மட்டும் நான் எப்படி இருப்பேன்? கொஞ்சம் கூட மேனஸ் இல்லை உங்களுக்கு.
தெனாவட்டா பேசுற.
நான் ஆடுறேன் அப்படியே ஓவரா.
எனக்கு மேனஸ் நீ கத்து கொடுக்காத, நீ கத்து கொடுக்காதப்பா. மேனஸ் உன் மேனஸ் உன் வீட்டுக்கார மேன எல்லாம் நல்லா தெரியும். மேனஸ கத்தி கொடுக்குறாங்களா இவங்கெல்லாம்?
அப்படியா? கத்து கொடுத்தாலும் அப்படியே நீங்க வந்து தெரிஞ்சிட போறதான்.
நீங்கெல்லாம் மேனஸ்,
இடமே இல்லாத மாதிரி இங்க எத்தனை உதறிட்டு இருக்கீங்க.
நீங்கெல்லாம் மேனஸ் கத்து கொடுக்கணும்னு எனக்கு இருக்கணும்.
நீங்க படிச்சுதான் இருக்கீங்களா? படிச்சிருக்குன்னு பெருமை பீத்திக்கிறீங்க அப்படியே, கொஞ்சம் கூட அறிவு இல்லாம.
நாங்கெல்லாம் நல்லா படிச்சனாலதான், படிச்ச குடும்பத்துல இருந்து வந்தனாலதான் நீ எல்லாம் இவ்வளவு நாள் இருக்க. இல்லைன்னா 2 நாள் ஓடி போயிருப்பா, பாத்துக்கோ.
பார்த்தா தெரியுதே படிச்சிருக்கீங்களா? படிச்சு படிக்காதவங்களுக்கு கூட அறிவு இருக்கும்.
அதான். இல்லைன்னா நீலாம் என்னைக்கோ ஓடி போயிருப்ப. உன்னெல்லாம் இவ்வளவு தூரம் வச்சு பண்றது.
பக்கெட்டாலே அடிச்சு மண்டையை உடைச்சிரும் பாத்தீங்கன்னா. ஓவரா பண்ணிட்டு இருக்கீங்க. என்னை பத்தி எப்படி தெரியுது உங்களுக்கு?
என்ன பண்ற பண்ணு, என்ன பண்ற, என்ன பண்ற பண்ணு, அடிச்சிருவியா?
என்ன பிச்சைக்காரச்சி மாதிரி தெரியுதா? ஆ, நான் 4 துணியை துவைச்சிட்டு சீனா போடுறேன் எங்க அம்மா முன்னாடியே.
அடிச்சு உடச்சிருவியா நீ?
ஆ
வாயா வா வா, அடிதா இந்தா தர அடி, இந்தா இந்தா.
ஒழுங்கா போங்க, அடிச்சு அடிச்சு போட்டுரு போறேன். வேண்டாங்க, ஒரு கொலை விழுந்துரும் பாத்துக்கோங்க.
நீ ரா
நானே போனா போதுன்னு பத்திர நாள் ஓவரா பண்ணிட்டு எகிரின்னு இருக்கீங்க நீங்க.
பக்கெட் வச்சு அடிப்பேன்ல, இந்தா எடுத்தல பக்கெட்டை அடி. நீ அடிக்கிற, நீ ராதா வந்தா நீ அடிக்கிற.
அண்ணி தேவையில்லாம பேசிட்டு இருக்காத அண்ணி.
ராதா அடி ராதா. அவ்வளோ வீராப்பா எடுத்த யாருக்கு?
ஏன் என்ன நீ இப்ப சண்டை போடணுமா?
எங்க வந்து நீ யார்கிட்ட வந்து அடிப்பேன்ற?
சரி சண்டை போடணுமா? அதான் அண்ணி நான் கிளம்புறேன்லப்பா, வீட்டுக்கு தானே கிளம்பிட்டு இருக்கேன்.
நீ கிளம்பு, நீ கிளம்பு.
இங்க கூட நான் நிம்மதியா விட மாட்டீங்களா?
அது எப்படி நீ பக்கெட் எடுத்து அடிக்க வர கை உங்களும்?
நீங்க அந்த அளவுக்கு பேசுனீங்களா அண்ணி?
நான் பேசுதானே செஞ்சேன், நான் துணி உதறினா நீ போக வேண்டியதானே கம்முனு. நீ தானே சண்டைக்கு வந்த.
சரி நீங்க
துணி காயற இங்க இருக்கு, நான் உதறினா நீ பாட்டு கிளம்பி போனோம்.
ஒரு தடவை உதறலாம், வீம்புக்கு கிட்ட கிட்ட வந்து உதறிட்டு இருக்கீங்க.
ஒரு வாட்டி உதறினப்ப நீ வாயை மூடி இருக்கணும்ல.
நான் தான் கிளம்புறேன்ல, நான் வாய் பேசலையே உங்ககிட்ட.
ஒரு வாட்டி உதறும் போதே நீ பேசுற.
சரி விடுங்க அண்ணி, சரி விடுங்க அண்ணி, சரி விடுங்க.
ரெண்டாவது துணியாப்ப வேணும்னே தான் பண்ணுவாங்க.
இப்ப என்ன நான் கிளம்பணும் தானே? சரி நான் கிளம்புறேன் தானே.
நீ கிளம்புப்பா, கிளம்பு, கிளம்பாம போ, அதை பத்தி கவலை கிடையாது.
இப்ப இன்னைக்கு மேல வந்து கூட நான் ஊருக்கு கிளம்பும் போது கூட மேல வந்தது அப்புறம் கூட என்ன கேட்டுட்டு இருக்கீங்க நீங்க? வேலை செய்யல, போன் பேசிட்டு இருக்க. என்னோட உரிமை இது. நீங்க எதுக்கு என் சுதந்திரத்தை தலையிடுறீங்க நீங்க?
காலையில நான் துணி துவைக்கிறேன், போய் பாத்திரம் தேய்க்கலாம்ல, ஏதாவது ஒண்ணு பண்ணலாம்ல.
இதுதான் உங்களுக்கு பிரச்சனையே.
துணி துவைச்சு போட்டாச்சு.
சரி நான் கிளம்பிடுறேன் இன்னைக்கு, விடுங்க அண்ணி. சாரி அண்ணி, தெரியாம அடிச்சிட்டா நீ. வேணா நீங்க கூட அடிச்சுக்கோங்க, நாங்க அடிச்சுக்கோங்க.
நீ ஆரம்பிச்சனால தான் நான் சொல்றேன், நான்லாம் அடிக்கணும்லாம் அவசியம் கிடையாது. நான்லாம் நல்ல குடும்பத்துல இருந்து பிறந்து வந்தவன். உன்ன மாதிரி எப்படி வளர்த்தாங்களோ உங்க வீட்டுல எல்லாம் தெரியல.
தேவையில்லாம பேசிட்டு இருக்காதீங்க, என் குடும்பத்தை பத்தி பேசாதீங்க.
இந்த மாதிரிதான் பெரியவங்க கிட்ட பெரியவங்களை இப்படிதான் ட்ரீட் பண்ணணும்னு வளர்த்தாங்களா?
முதல்ல நீங்க எப்படி அண்ணி பேசிட்டு இருக்கீங்க இப்போ?
உங்க அம்மா அப்பா எல்லாம் இப்படிதான்.
நீங்க ஒழுங்கா பேசுனா நான் ஒழுங்கா பேசுவேன்ல. நீங்க பெரியவங்க தானே, நீங்களே மரியாதை கொடுக்கலாம், அப்புறம் நான் மட்டும் என்ன?
உங்க அம்மா நான் நல்லா தான் பேசினேன், நீ தான் ஆரம்பிக்கிற.
சரி விடுங்க, சாரி.
லாஸ்ட்ல நான் தான்
சரி விடுங்க. என்ன இப்போ பிரச்சனை உங்களுக்கு? என்ன பிரச்சனை?
எனக்கு பிரச்சனை தான்.
பிரச்சனை பாத்துக்கலாமா?
வா கீழே வந்து வா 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 வந்து பாத்துக்கலாம் வா.
பாத்துக்கலாம், கீழே வாங்க வாங்க, எங்க அம்மா இருக்காங்க. பிரச்சனை 1 2 பாத்துடலாம் இன்னைக்கு.
வாடா வாடா, நீ தெருவுக்கு வாடா, சொல்லிட்டு போ. வாடா, எங்க வந்து வாடா, வாடா.
ஏய் வா பாத்துக்கலாம் வா.
நான் ஓர போறீங்க விட்டா.
ஏய் வா கீழே வா.